ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் குட் பேட் அக்லி திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்ததாக ஏகே சார் இணைய போகும் புதிய திரைப்படத்திற்காக அஜித் சார் எடுத்துள்ள அதிரடியான முடிவு. ஸோ என்ன அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி AK64வது திரைப்படத்தை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க தான் இயக்குறது உறுதியாக இருக்குது. இந்த ஒரு திரைப்படத்தோட படப்பிடிப்பு விரைவில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது வரும் அக்டோபர் மாதம் தொடங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்தோட பட்ஜெட் 300 கோடி முதல் 400 கோடி வரை இருக்கும் என சொல்லப்படுகிறது. குட் பேட் அக்லி திரைப்படம் வரையும் ஏகே சார் 150 கோடி சம்பளமாக வாங்கிட்டு இருந்தாங்களாம். தற்பொழுது இனி வரும் திரைப்படங்களுக்கு 25 கோடி சம்பளத்தை உயர்த்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதன்படி AK64வது திரைப்படத்திற்கு 175 கோடி வரை சம்பளம் வாங்க இருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. தளபதி விஜய் சார் 200 கோடியும் தற்பொழுது ஏகே சார் 175 கோடி வரையும் சம்பளம் வாங்குறதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் AK64வது திரைப்படத்தை ஆதிக் அவர்கள் இயக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? ஆதிக் இவங்களை இந்த ஒரு திரைப்படத்தை இயக்கலாமா வேண்டாமா அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.